Hi guys, once welcome back to the channel Gizbot Tamil. Realmeயோட 12 Pro Plus பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரம் இந்தியன் மார்க்கெட்டில் லான்ச் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த 12 Pro Plusல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Snapdragon 7 Gen 2 processor உங்களுக்கு இது வரப்போகுதுங்க. ஸோ இதுக்கு முன்னாடி வந்த மாடல் Realme 11 Pro Plus பார்த்தீங்கன்னா உங்களுக்கு MediaTek Dimensity 7050 வந்திருந்தது ப்ராசஸராக. ஸோ இப்போ இந்த ஃபோனோட இன் டீட்டெயிலான ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் மற்றும் இதோட ஃபீச்சர்ஸ் என்னென்னு பார்ப்போங்க. ஸோ இந்த Realmeயில் இருக்கிற 12 Pro series வந்து கூடிய சீக்கிரம் இந்தியன் மார்க்கெட்டில் மற்றும் சைனா மார்க்கெட்டில் லான்ச் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த Pro Plus அப்படின்னு சொல்கிறாங்கன்னா இல்லை என்னென்ன மாடல் அடங்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Realme 12 Pro மற்றும் Realme 12 Pro Plus இந்த ரெண்டு மாடலுமே பார்த்தீங்கன்னா இந்தியன் மார்க்கெட்டில் கூடி சீக்கிரம் லான்ச் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ போன மாடலுக்கு கம்பேர் பண்ணும்போது இதில் வந்து Snapdragon 7 Gen 2 processor இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஃபோன் வர்றதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு போன மாடல் அதாவது Realme 11 Pro Plus வந்து சக்ஸஸ் ஆனதுக்கு முக்கியமான காரணம் இந்த ஃபோனு லான்ச் பண்ணதுங்க. ஸோ Realmeயோட 11 சீரிஸ் பார்த்தீங்கன்னா போன வருஷம் ஜூலை மாதம் லான்ச் பண்ணியிருந்தாங்க. இன்னொரு முக்கியமான ஃபீச்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபோனில் 64 மெகாபிக்சல் உங்களுக்கு பெலிஸ்கோபிக் கேமரா உங்களுக்கு வரும்னு சொல்லியிருக்காங்க வித் 3x optical ஜூமோட. அஃபிஷியலான கண்டென்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு Snapdragon 7 Gen 2 processor உங்களுக்கு கிடச்சிருங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயம் தான் லீக் ஆயிருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ Realmeயோட 13 Pro வந்து ரீசெண்டாக லான்ச் ஆயிருந்தது இந்தியன் மார்க்கெட் மற்றும் சைனா மார்க்கெட்டில். ஸோ அதுக்கு ஒரு காம்படிட்டராக கொடுக்கணும்னு தான் இந்த ஃபோனை லான்ச் பண்ணியிருக்காங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Realmeயோட Note 13 Proல வந்து உங்களுக்கு Snapdragon 7 Gen 2 processor கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஆல்மோஸ்ட் ப்ரைஸ் ரேஞ்சும் பார்த்தீங்கன்னா சேமாக தாங்க இருக்க போகுது. ஸோ இந்த ஃபோன் பார்த்தீங்கன்னா ஒரு மிட் ரேஞ்ச் ஃபோனாக தாங்க வரப்போகுது. அதாவது ஒரு மிட் ரேஞ்ச் ஃபோன் செக்மெண்ட்டில் தான் வரப்போகுது. இதோட ப்ரைஸ் எவ்வளோவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதாவது ரஃப்லியான ஒரு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 23,000 ரூபாய்க்கு சைனா மார்க்கெட்டில் லான்ச் ஆகக்கூடும். பட் இந்தியன் மார்க்கெட்டில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஒரு 30,000 ரூபாய்க்குள்ளே இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கவும் படுதுங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு மிட் ரேஞ்ச் செக்மெண்ட்டில் இந்த ஃபோன் வந்து உங்களுக்கு வரும். இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு மிட் ரேஞ்ச் ஃபோனில் உங்களுக்கு பெரிஸ்கோபிக் லென்ஸ் தரது ஒரு பெரிய விஷயம் தான் எதிர்பார்க்கவும் படுது. ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் Realme 11ல் வந்து என்னென்ன இருந்துச்சு அப்படின்னு பார்த்துருவோம். அது Android 13 பேஸில் தாங்க ரன் ஆச்சு. அது மட்டும் இல்லாமல் 6.7 inch full HD display உங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. AMOLED display 200 megapixel உங்களுக்கு ட்ரிபிள் ரியர் கேமரா கொடுத்துருந்தாங்க. அதில் MediaTek Dimensity 7050 processor உங்களுக்கு அதில் தந்திருந்தாங்க. செல்ஃபி கேமரா பொறுத்த வரைக்கும் 32 megapixel selfie camera, 5000 mAh of battery உங்களுக்கு அதில் கொடுத்துருந்தாங்க வித் 100 watts of fast charging சப்போர்ட்டோட. ஸோ இந்த ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இதுக்கு போன வருஷம் வந்த Realmeயில் இருக்க 11 Pro Plusஓட ஸ்பெசிஃபிகேஷன்ஸுங்க. ஸோ இந்த ஸ்பெசிஃபிகேஷன்லாம் ஆல்மோஸ்ட் சேமாக தாங்க இருக்க போது இந்த 12ஓட சீரிஸில். ஓகே, ஸோ உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். அந்த Realmeயோட 12 Pro சீரிஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்கிறேங்க. இதே மாதிரி வேறு ஒரு டெக் அப்டேட்டில் உங்களை சந்திக்கிறேன்.